Vijay அவர்கள் இந்த அரசியல் பலம் வந்து கூடிட்டே போதா சார்? அது மக்கள் மத்தியிலும் இந்த தேர்தலை வந்து பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்க?
நேச்சுரலிங்க, நேச்சுரலி. அதாவது வந்துங்க, ஒரு ஆளை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட கூட, ஒரு மாசம் வச்சு செஞ்சாங்க இல்லை டிஎம்கே ஆளுங்க.
ஆமா. ம் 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 ம்
செப்டம்பர் இருபத்தேழுலேருந்து அக்டோபர் இருபத்தேழு வரைக்கும் ஒரு மாசம் அமைதியா இருந்தாங்க அவங்க.
ம் ம் ம்
ஆனா திமுகவுடைய சொம்புகள், அண்டாக்கள், குண்டாக்கள்லாம் மீடியால வந்து வச்சு செஞ்சாங்கல்ல, கொலையாளின்னே முத்திரை குத்துனாங்க, கிரிமினல்னாங்க.
ம் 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 ம்
ஒரு நீதிபதியே சொன்னார் ஓடி ஒளிந்து விட்டார்னாரு.
ம்
அடுக்குமா இதெல்லாம்? ஆனா அவங்க அவங்க சைட்ல இருந்து எந்த பதிலும் சொல்ல, நாங்க ஷாக்ல இருக்கிறோம், நாங்க இரங்கல் நிலையில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
ஆனா ஒரு மாசத்துக்கு அப்புறம் மக்கள் என்ன சொன்னாங்க? பாதிக்கப்பட்ட ஃபேமிலிகளே வந்து அரசாங்கத்தை தாங்க குறை சொன்னாங்க. செந்தில் பாலாஜி எம்எல்ஏவை தான் குறை சொன்னாங்க. நெவர் நோபடி கிரிட்டிசைஸ்டு vijay.
ம் ம்
இந்த நாற்பத்தோரு பேர் இறப்புக்கு vijay காரணமே இல்லைன்னு செத்த குடும்பத்துல இருந்து பேசுறதெல்லாம் நான் பார்த்தேன். அதனால எதையுமே நீங்க ஓவர் டூ பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
ம் ம் ம்
அது மாதிரி ஒரு எதிர்ப்பை ஒரு ஆளுக்கு மேல நீங்க ரொம்ப காட்டிகிட்டே இருந்தீங்கன்னா, நியாயம் இல்லாம, ஒரு ஒரு சரியான காரணம் இல்லாம, அதுவே அவருக்கு பலத்த மக்கள் மத்தியில இவன் தாண்டா இந்த ரெண்டு பேரையும் சமாளிக்கிற வல்லமை படைத்தவன், இவனை தாண்டா ஆதரிக்கணும், எத்தனை நாளா எங்கேயா போயிருந்த, உன்ன மாதிரி ஆளை தான் எதிர்க்கிறோன்னு ஜனங்க பூரா அந்த ஆள் பக்கத்துல போயிடுவாங்க.
ம் ம் புரியுது புரியுது.
யார் இப்படி வந்து கடுமையான தாக்குதலுக்கு ஆளாகிறா? இது ஒரு சைக்காலஜிங்க.
ஓகே.
இந்த சைக்காலஜி தெரியாம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் the more they give trouble, difficulties, create difficulties for vijay, அது பூரா அவருக்கு வந்து ரோஜாப்பூ மாலையா அவர் கழுத்துல விழப்போகுது.
ம்.